Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான varuval recipe தாங்க. நான் அரிசி பருப்பு சாதம் அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுக்கு sidedish நம்ம உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் வறுவல் எப்படி செய்யலாம் பார்க்கும்போதே ரொம்ப டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி செய்யலாம் சிம்பிளாக அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதை ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஒரு கடாயை வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் போடுங்க. போட்டுட்டு கடுகு போடுங்க, கருவேப்பிலை போட்டுட்டு 2 வரமிளகாயை போட்டு நல்லா கலர் மாறினதும் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப கலர் மாறிட போகுது. கலர் மாறினதும் நம்ம அரிஞ்சு வச்சுருந்த கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா வதக்குங்க. அந்த நல்லெண்ணெயில் வதக்கும் போதே எல்லாமே கத்திரிக்காய் தோல் கலர்லாம் நல்லா மாறி உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துடும். எண்ணெய் குண்டு குண்டாக அரிஞ்சு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம வந்து அந்த அரிசி பருப்பு சாதம் தயிர் சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் நான் செஞ்சுருந்தேன். இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் காயை அரிஞ்ச காயை ஃபுல்லாக அதில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருங்க. போட்டு நல்லா வதக்குங்க. இதுக்கு வந்து காரத்துக்கு நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதுதான் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். அந்த அரிசி பருப்பு சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்பவே பக்காவாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி நம்ம வந்து ரவுண்ட் இந்த மாதிரி ஷேப்பில் அரிஞ்சு வதக்கி நம்ம செய்யும் போது தான் இந்த பொரியல் இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டு. அந்த வரமிளகா காரம், அடுத்தது வந்து நம்ம வீட்டு மிளகாத்தூள் போட்டிருக்கிறதால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி சுருண்டு வந்துருச்சு. இப்போ லைட்டாக நமக்கு இப்போ நம்ம வதக்கினதுலேயே கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துடும். உருளைக்கிழங்கு நம்ம கொஞ்சம் வேகாத மாதிரி தெரிஞ்சால் லைட்டாக தண்ணியை தெளிச்சு விடுங்க. தெளிச்சு விட்டுட்டு லைட்டாக தட்டை போட்டு மூடி நம்ம ஃப்ரை பண்ணாலே நமக்கு சூப்பரான ரெசிபி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த சாம்பார் சாதம், நமக்கு வந்து அந்த அரிசி பருப்பு சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப பக்காவான நமக்கு sidedish ரெடி ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்படி ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட அரிசி பருப்பு சாதம் வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க அதையும் பாருங்கள். ரொம்ப எம்மியான நமக்கு வறுவல் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே சமயம் பாருங்கள், கத்திரிக்காய் ரொம்ப குழஞ்சியும் போகலை, உருளைக்கிழங்கும் எதுவும் ஆகாமல் அதே சமயம் சுருண்டு நமக்கு நல்லாவே வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.